Audio Jungle.
Chennai IAS அகாடமியின் மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிறது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வுகளின் மொத்த தொகுப்பு மற்றும் கடைசியாக 5 கேள்விகள். அதிலிருந்து சரி வீடியோஸ் போட்டிருப்போம், நோட்ஸ் கொடுத்துருப்போம். அதிலிருந்து ஒரு 5 கேள்விகள் மறக்காமல் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. கேள்விகளுக்கு பதில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? அது தவிர முந்தைய வகுப்புலேருந்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்குரிய பதில் வந்து இன்றைய தினத்திற்கான வகுப்பு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் அக்டோபர் 8 கேட்கப்பட்ட 5 கேள்விகள், அதற்குரிய பதில்கள் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். முதல் கேள்வி என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக மல்யுத்த போட்டியின் மகளிர் பிரிவில் வெள்ளிப் பதக்கம் வென்ற முதலாவது இந்தியர் யார்? சரியா? அதற்குரிய பதில் வந்து அன்சு மாலிக். அன்சு மாலிக் தான் இந்திய மகளிர் பிரிவில் உலக மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டியில் முதன் முறையாக வெள்ளிப் பதக்கத்தை வென்றுள்ளார். இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, GST தினம், குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டேக்ஸ்ன்னு சொல்கிற அந்த GST தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஜூலை 1. சரியா? ஜூலை 1 2017 முதல் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. ஓகேவா? அது தவிர மூன்றாவது கேள்வியாக என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இலக்கியத்திற்கான நோபல் பரிசு யாருக்கு அறிவிக்கப்பட்டது? சரியா? நோபல் பிரைஸ் ஃபார் லிட்ரேச்சர் யாருக்கு? அப்துல் ரசாக் கர்னா. அப்துல் ரசாக் கர்னா வந்து தான்சானியாவில் பிறந்தவர், தற்போது இங்கிலாந்தில் வசித்து வருகிறார். அவருக்கு தான் 2021ஆம் ஆண்டிற்கான இலக்கியத்திற்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டது. அடுத்து நான்காவது கேள்வி, இந்தியா S-400 என்ற ஏவுகணையை எந்த நாட்டிடமிருந்து வாங்க உள்ளது? அதற்குரிய பதில் ரஷ்யா. ஓகேவா? அடுத்து ஐந்தாவது கேள்வி என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாந்தி ஸ்வரூப் பட்நாகர் விருது 2021 யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்திருந்தோம். அதற்குரிய பதில் வந்து ஷாகேத் கௌரா. சரியா? ஷாகேத் கௌரா என்பவருக்கு சாந்தி ஸ்வரூப் பட்நாகர் விருது அறிவிக்கப்பட்டது. சரியா? சரி, இப்போ பார்க்கலாம் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதிக்குரிய தினசரி நடப்பு நிகழ்வு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அமைதிக்கான நோபல் பரிசு 2021. சரி, நோபல் பிரைஸ் ஃபார் பீஸ். ஓகேவா? பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த பத்திரிகையாளர் மரியா ரேசா மற்றும் ரஷ்ய செய்தியாளர் டிமித்ரி முராடோ, சரியா, முராடோ ஆகியோருக்கு 2021ஆம் ஆண்டிற்கான நோபல் அமைதி பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. சரி, அமைதிக்கான நோபல் பரிசு வந்து 2 பத்திரிகையாளர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் ஒருத்தங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த மரியா ரேசா, இன்னொருத்தங்க ரஷ்யாவை சேர்ந்த டிமித்ரி முராடோ. எதற்காக அவங்களுக்கு இந்த அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தங்கள் நாட்டு, சரியா, பிலிப்பைன்ஸ் ரஷ்யா, சரியா, தங்கள் நாட்டு அரசுகளின் அடக்குமுறையையும் மீறி பத்திரிகை சுதந்திரத்தை பாதுகாப்பதற்காக போராடி வருவதால் அவர்களுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சரியா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த மரியா ரேசா அவங்க வந்து பிலிப்பைன்ஸ் நாட்டில் கடந்த 2012ஆம் ஆண்டு ராஃப்லர் என்ற செய்தி வலைத்தளத்தை தொடங்கினார் மரியா ரேசா. அதனால தான் இவங்க வந்து புகழ் பெற்றிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த டிமித்ரி முராடா இதற்கு புகழ் பெற்றவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் நோவயா கெசட்டா என்ற நாளிதழை தொடங்கியவர்களில் டிமித்ரி முரடாவும் ஒருவர் ஆவார். சரியா? அதனால தான் அந்த இரண்டு பேருக்கும், சரியா, யாருக்கு? ரஷ்யாவின் டிமித்ரி முராடோ, பிலிப்பைன்ஸ் நாட்டின் மரியா ரேசா ஆகிய இருவருக்கும் 2021ஆம் ஆண்டிற்கான அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. குமரி மாவட்ட கிராம்பு. சரியா? கிராம்பு பயன்படுத்துகிற வாசனை ஐட்டங்களில் ஏதாச்சும் சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா வாசனைக்காக பயன்படுத்துகிற முக்கியமான ஒரு பொருள் கிராம்பு. சரி, அந்த கிராம்பு குமரி மாவட்ட கிராம்புக்கு புவிசார் குறியீடு. கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் பயிரிடப்படும் கிராம்புக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. நாட்டின் மொத்த கிராம்பு உற்பத்தி 1100 டன் ஆகும். சரி, ஒரு ஆண்டில் இந்தியாவில் தயாரிக்கப்படுற உற்பத்தி செய்யப்படுற மொத்த கிராம்பின் எடை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1100 டன். இதில் 1000 டன் கிராம்பு தமிழகத்தில் மட்டுமே உற்பத்தி செய்யப்படுகிறது. கிட்டத்தட்ட 70-73%. ஓகேவா? இதில் தமிழக பாருங்க, தமிழக கிராம்பு உற்பத்தியில் 65% சுமார் 670 முதல் 750 டன் குமரியில் மட்டுமே உற்பத்தி செய்யப்படுகிறது. சரியா? தமிழ்நாட்டை உற்பத்தி செய்யப்படுகிற கிராம்பு உற்பத்தியில் 65% கிராம்பு வந்து எங்கே மட்டுமே உற்பத்தி செய்யப்படுகிறது? கன்னியாகுமரியில். ஓகேவா? இந்த கிராம்புக்கு என்ன பெயரிட்டு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி கிராம்பு. அடுத்து பாருங்க, யுஎஸ்எஸ் கனெக்டிகட். யுஎஸ்எஸ் கனெக்டிகட் அப்பப்போ நியூஸில் வந்துட்டே இருக்கும். இப்போ ரீசெண்டாக நியூஸில் வந்திருக்கு. என்னன்னு பாருங்க. யுஎஸ்எஸ் கனெக்டிகட் அப்படிங்கிறது ஒரு நீர்மூழ்கி கப்பல். ஓகேவா? தென்சீன கடல் பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த அமெரிக்க நீர்மூழ்கி கப்பலான யுஎஸ்எஸ் கனெக்டிகட் மர்ம பொருள் மோதியதில் சேதமடைந்தது. ஓகேவா? என்ன பொருள் மோதியதில் சேதமடைந்தது அப்படிங்கிற மாதிரி சரியா தெரியல, இருந்தாலும் நியூஸில் வந்திருக்குது. யுஎஸ்எஸ் கனெக்டிகட் அப்படிங்கிறது யாருக்கு சொந்தமானது? அமெரிக்காவிற்கு சொந்தமான நீர்மூழ்கி கப்பல். ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா தென்சீன கடலில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது ஏதோ ஒன்று தெரியாத ஏதோ ஒரு மர்ம பொருள் வந்து மோதி சேதம் அடைந்துள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா தாமஸ் உபேர் கோப்பை பேட்மிண்டன் 2021. ஓகேவா? தாமஸ் அப்படிங்கிறது பாருங்க, தாமஸ் கோப்பை ஆடவர் பேட்மிண்டன் மற்றும் உபேர் கோப்பை மகளிர் பேட்மிண்டன் ஆகிய போட்டிகள் டென்மார்க் நாட்டின் ஆர்கஸ் நகரில் தொடங்கின. சரி, இன்று தொடங்கியுள்ளன. இந்த போட்டிகள் ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் தலா 16 அணிகள் கலந்து கொள்ளும். இண்டிவிஜுவலாக கிடையாது, 16 அணிகள் தனித்தனியாக கலந்து கொண்டாலும் அணிகள் அடிப்படையில் தான் வந்து இது வந்து யார் வின் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பாங்க. சரி, அப்போ தாமஸ் கோப்பை அப்படிங்கிறது ஆடவர் பேட்மிண்டன், உபேர் கோப்பை அப்படிங்கிறது மகளிர் பேட்மிண்டன். சமீபத்தில் நடைபெற்ற சுதீர்மான் கோப்பையும் எதனுடன் தொடர்புடையதுதான்? பேட்மிண்டன். ஓகேவா? சூப்பர்.
அடுத்த பாயிண்ட் பாருங்க, எக்கனாமிக்ஸ் சம்மந்தப்பட்டது, பேங்கிங். ஓகேவா? IMPS முறையில் 5 லட்சம் வரை பண பரிமாற்றம் செய்ய அனுமதி. ஓகேவா? IMPS. ஓகேவா? இமிடியேட் பேமெண்ட் ஸ்கீம் சொல்லுவாங்க. சரியா? இமிடியேட் பேமெண்ட் அப்படிங்கிறது தான் ஒரு வங்கி கணக்கில் இருந்து மற்றொரு வங்கி கணக்குக்கு உடனடியாக பணத்தை பரிமாற்றம் செய்ய உதவும் IMPS முறையில் இனி 5 லட்சம் ரூபாய் வரை பணம் பரிமாற்றம் செய்யலாம் என இந்திய ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. சரியா? இதற்கு முன்னாடி இந்த IMPS முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு வங்கி கணக்கிலிருந்து இன்னொரு வங்கி கணக்கு ரூபாய் 2 லட்சம் வரை தான் பணம் பரிமாற்றம் செய்ய முடியும். தற்போது எத்தனை லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது? ரூபாய் 5 லட்சம். ஓகேவா? இதை வந்து பாருங்க, இந்திய தேசிய பண பரிமாற்ற நிறுவனம் NPCI. சரியா? இந்திய தேசிய பண பரிமாற்ற நிறுவனம், National Payment Corporation of India அப்படிங்கிறது தான் அந்த NPCI. அவங்க தான் இந்த IMPS சேவையை நிர்வகித்து வருகிறது. இதன் மூலம் 24 மணி நேரமும் இந்த சேவையை பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எத்தனை மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது யார் நிர்வகிச்சுட்டு வராங்க அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். எத்தனை லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து அந்த லிமிட் என்னங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா KV Subramanian ரீசெண்டாக நியூஸ்ல வந்திருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசின் 17வது தலைமை பொருளாதார ஆலோசகர். ஓகேவா? மத்திய அரசின் 17வது தலைமை பொருளாதார ஆலோசகராக இருப்பவர் KV Subramanian, அதாவது கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியன் சொல்லுவாங்க. ஓகேவா? இவர் கடந்த 2018ஆம் ஆண்டு டிசம்பர் 7ஆம் தேதி பதவியேற்றார். இவரது 3 ஆண்டுகால பதவிக்காலம் இந்த ஆண்டு இறுதியில் நிறைவடைய உள்ளது. நான் வந்து இனிமே இந்த மாதிரி பணிகளை ஈடுபட மாட்டேன், ஆசிரியர் பணியிலே நான் தொடருவேன் அப்படிங்கிற மாதிரி KV Subramanian அறிவித்துள்ளார். ஓகேவா? அப்போ KV Subramanian யாரு? மத்திய அரசின் 17வது தலைமை பொருளாதார ஆலோசகர். அடுத்து பாருங்க, நாட்டின் 89வது விமானப்படை தினம். ஓகேவா? விமானப்படை தினம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அக்டோபர் 8. நாட்டின் 89வது விமானப்படை தினத்தையொட்டி டெல்லி அருகே அக்டோபர் 8 அன்று காஜியாபாத் ஹிண்டன் விமானப்படை தளத்தில் இந்திய விமானப்படை தின அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய விமானப்படை தலைமை தளபதி VR Chaudhary. ஓகேவா? அப்போ பார்த்தீங்கன்னா 89வது விமானப்படை தினம் அனுசரிக்கப்பட்ட நாள், கொண்டாடப்பட்ட நாள் அக்டோபர் 8. சரியா? அது தொடர்பான ஒரு விமானப்படை அணிவகுப்பு நடைபெற்ற இடம் டெல்லி அருகே உள்ள காசியாபாத் ஹிண்டன் விமானப்படை தளம். அதில் கலந்து கொண்டவர் VR Chaudhary. VR Chaudhary யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய விமானப்படையின் தலைமை தளபதி. நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, ஒரு முக்கியமான பாயிண்ட். டாடா நிறுவனத்தின் வசமானது ஏர் இந்தியா. ஓகேவா? ஏர் இந்தியா நிறுவனத்தை வந்து தனியார் மயமாக்கணும் அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் ரீசெண்டாக ஏர் இந்தியாவை ஏலத்தில் விட்டாங்க. அந்த ஏலத்தில் எடுத்தது யாரு? டாடா நிறுவனம். பொதுத்துறை நிறுவனமான ஏர் இந்தியா விமான போக்குவரத்து நிறுவனத்தை டாடா சன்ஸ் நிறுவனத்தின் பிரிவான டலேஸ் தனியார் நிறுவனம் ஏலத்தில் எடுத்துள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. சரி, அப்போ ஒட்டுமொத்தமாக அந்த ஏர் இந்தியா வந்து 100% பங்குகளை யார் வாங்கியிருக்காங்க? டாடா நிறுவனம். சரியா? அரசு துறைகளை தனியார் மயமாக்கும் பொறுப்பை கவனித்து வரும் முதலீடு மற்றும் பொது சொத்து நிர்வாகத்துறை, சரியா, DIPAM அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. முதலீடு மற்றும் பொது சொத்து நிர்வாகத்துறை அதனுடைய செயலர் தான் இந்த தகவலை தெரிவித்துள்ளார். அந்த செயலர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துகின் கண்டா பாண்டே ஆவார். ஓகேவா? முதலீடு மற்றும் பொது சொத்து நிர்வாகத்துறை செயலர் இந்த தகவலை தெரிவித்துள்ளார். அந்த செயலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா துகின் கண்டா பாண்டே. கொஞ்சம் பேக்ரவுண்ட் தெரிஞ்சுக்கலாம் ஏர் இந்தியா பற்றி பாருங்க. சரி பாருங்க, ஏர் இந்தியாவின் 100% பங்குகளையும் டாடா சன்ஸ் நிறுவனம் ரூபாய் 18,000 கோடிக்கு ஏலத்தில் எடுத்துள்ளது. ஓகேவா? பாருங்க, ஏர் இந்தியா நிறுவனத்தை கடந்த 1932ஆம் ஆண்டு JRD Tata தொடங்கினார். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் நிறுவனம், தனியார் துறையை சேர்ந்த JRD Tata தான் ஏர் இந்தியா நிறுவனத்தை தொடங்கியிருக்காங்க. டாடா ஏர்லைன் என்ற பெயரில் இயங்கி வந்த இந்த நிறுவனம் 1946இல் ஏர் இந்தியா என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏர்லைன் அப்படிங்கிற பெயரில் தான் வந்து செயல்பட்டு வந்திருக்குது. அதற்கு பிறகு 1946இல் ஏர் இந்தியா அப்படிங்கிற பெயரை வந்து மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க 1946இல். ஓகேவா? 1948ஆம் ஆண்டுல சர்வதேச விமான சேவையை தொடங்கிய ஏர் இந்தியா நிறுவனத்தில் மத்திய அரசிற்கு 49% பங்குகளும் டாடா குழுமத்திற்கு 25% பங்குகளும் இதர பங்குகள் பொதுமக்களிடமும் இருந்தன. ஓகேவா? அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஏர் இந்தியா நிறுவனத்தில் 49% பங்குகள் வந்து 1948 அந்த டைம்ல எவ்வளோ இருந்திருக்கு மத்திய அரசுக்கு? 49%, டாடா குழுமத்திற்கு 25%. ஓகேவா? அப்புறம் பாருங்க, 1953ஆம் ஆண்டில் ஒரு முக்கியமான பாயிண்ட், 1953ஆம் ஆண்டில் ஏர் இந்தியா நிறுவனம் தேசியமயமாக்கப்பட்டது. ஓகேவா? தேசியமயமாக்கப்பட்டது எப்போ? ஏர் இந்தியா 1953. தற்போது 68 ஆண்டுகளுக்கு பிறகு ஏர் இந்தியா நிறுவனம் டாடா குழுமத்திடம் வசமாகி உள்ளது. சரியா? 53ல தேசியமயமாக்கப்பட்ட பிறகு கவர்மெண்டோட பொறுப்பில் தான் மொத்தமாக இருந்தது ஏர் இந்தியா. இப்போ 68 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது ஏர் இந்தியா யார்கிட்ட போயிடுச்சு? டாடா குழுமம். அடுத்து பாருங்க, இந்திய பொருளாதார வளர்ச்சி 8.3% இருக்கும் உலக வங்கி கணித்துள்ளது. பாருங்க, இந்திய பொருளாதார வளர்ச்சி நடப்பு நிதியாண்டில், அதாவது 2021-22 நிதியாண்டில் 8.3% இருக்கும் என உலக வங்கி தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பார்த்தீங்கன்னா நடப்பு நிதியாண்டில் இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி 7.3% 12% வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உலக வங்கி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2021-22 நிதியாண்டில் இந்திய பொருளாதார வளர்ச்சியானது 8.3% இருக்கும் என்று கணித்துள்ளது. உலக வங்கியின் தலைமையிடம் வாஷிங்டனில் இருக்கு. அதன் தற்போதைய பிரசிடென்ட் டேவிட் மால்பஸ்.
வங்கி கடனுக்கான வட்டி விகிதத்தில் மாற்றமில்லை RBI. சரி, RBI வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிதி கொள்கை, அதை பாருங்க, 6 உறுப்பினர்களை கொண்ட நிதி கொள்கை குழு, சரியா, மானிட்டரி பாலிசி கமிட்டின்னு சொல்லுவாங்க, சரியா, MPC. ஓகேவா? 6 உறுப்பினர்கள் கொண்ட நிதி கொள்கை குழு ஆனது அதனுடைய முடிவுகளை ரீசெண்டாக வந்து வெளியிட்டிருக்குது. அந்த முடிவுகளை வெளியிட்டது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய ரிசர்வ் வங்கியின் ஆளுநரான சக்திகாந்த தாஸ். அந்த முடிவுகளில், அந்த அறிக்கையில் முக்கியமான என்னென்ன விஷயங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெப்போ ரேட் வந்து 4% நீடிக்கும், ரிவர்ஸ் ரெப்போ ரேட் மாற்றமின்றி 3.35% நீடிக்கும், நடப்பு நிதியாண்டில் இந்திய பொருளாதார வளர்ச்சி 9.5% எட்டும் அப்படிங்கிற சொல்லியிருக்கிறாங்க. இதில் பாருங்க, ரெப்போ விகிதம் அப்படின்னா என்ன? ரெப்போ விகிதம் அப்படிங்கிறது ரிசர்வ் வங்கி பிற வங்கிகளுக்கு வழங்குற அந்த குறுகிய கால கடன் மீதான வட்டிக்கு தான் என்ன சொல்றாங்க, ரெப்போ விகிதம். இந்திய ரிசர்வ் வங்கி பிற வங்கிகளுக்கு வழங்கும் குறுகிய கால கடன் மீதான வட்டிக்கு தான் ரெப்போ ரேட் அல்லது ரெப்போ விகிதம் அப்படின்னு சொல்றாங்க. அது எத்தனை சதவீதமாக இருக்குமா? 4%. அதே சமயத்தில் பிற வங்கிகளிடமிருந்து இந்திய ரிசர்வ் வங்கி வாங்குற அந்த டெபாசிட் அமௌண்ட் இருக்கு இல்லையா, அதன் மீது போடுற அந்த வட்டிக்கு தான் என்ன பேர், ரிவர்ஸ் ரெப்போ ரேட். அது எத்தனை சதவீதமாக இருக்குமா? 3.35%. அதே சமயத்தில் இந்திய பொருளாதார வளர்ச்சி வந்து 9.5% நடப்பு நிதியாண்டில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் இந்திய ரிசர்வ் வங்கி தெரிவிச்சிருக்காங்க. வேர்ல்டு பேங்க் வந்து 8.3% சொல்லியிருந்தாங்க, இந்திய ரிசர்வ் வங்கி 9.5% சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, 2021-22 நிதியாண்டில் பணவீக்கம் 5.7% இருக்கும் என்றும் சில்லறை பணவீக்கம் 5.3% இருக்கும் என்றும் இந்திய ரிசர்வ் வங்கி தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்துள்ளது. நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, ஐசரி கே கணேஷ் ரீசெண்டாக நியூஸில் வந்திருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்கத்தின் தலைவராக வேல்ஸ் பல்கலைக்கழக வேந்தரான ஐசரி கே கணேஷ் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். சரியா, ஐசரி கே கணேஷ் என்பவர் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் வேந்தர். அவர் வந்து சமீபத்தில் தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்கத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் தலைவர் வந்து நரிந்தர் பத்ரா. நரிந்தர் பத்ரா இந்திய ஒலிம்பிக் சங்கம். தமிழ்நாடுக்கு வந்து யாரு? ஐசரி கணேஷ். அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசி பகுதியாக இன்றைய தினத்திற்கான 5 கேள்விகள் பாருங்க. அக்டோபர் 9 5 கேள்விகள். முதலாவது கேள்வி, ஏர் இந்தியா நிறுவனம் எப்போது தேசியமயமாக்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி, நடப்பு நிதியாண்டில் இந்திய பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதமாக இருக்கும் என்று உலக வங்கி தெரிவித்துள்ளது? மூன்றாவது கேள்வி, IMPS என்பதன் விரிவாக்கம் என்ன? அடுத்து நான்காவது கேள்வி, அமைதிக்கான நோபல் பரிசு 2021 யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? அடுத்து கடைசி கேள்வி, எந்த மாவட்ட கிராம்புக்கு புவிசார் குறியீடு அறிவிக்கப்பட்டுள்ளது? இதுதான் இன்றைய தினத்திற்கான ஒரு சில முக்கியமான கேள்விகள். முடிஞ்ச அளவுக்கு நோட்ஸ் எடுத்துக்கோங்க, மறக்காம ஆன்சர் பண்ணுங்க, தேர்வில் வெற்றி பெறுங்கள். மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.